ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் என்னுடைய பெயர் சொல்லப்பட்டு ஸலவாத்து சொல்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு 10 முறை அருள் செய்கிறான், 10 முறை அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், 10 முறை அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான்னு சொல்றாங்க. வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயர் சொல்லப்பட்டால் இங்க எந்த உதடுகளும் அசையல, ஸலவாத்து இல்லை. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அப்படிங்கிறத சொல்பவர்களை தவிர்த்து சொல்லாத மக்களுக்கும் நாம் தான் பொறுப்பு. அப்படித்தானே? ஒரு உணவு பொட்டலம் கொடுத்தால் எனக்கு மட்டும் அதை நான் வாங்கிட்டு போறதில்லை, என் பையனுக்கும் இது பிடிக்கும்னு கேட்டு வாங்கிட்டு போறேன். என் பக்கத்துல உள்ளவங்க செலவாத்து சொல்லனா செலவாத்து சொல்லுங்கன்னு யாரும் இங்கே சொல்லலை. வேதனைக்குரிய விஷயமா இல்லையா? அந்த தூதருடைய பெயர் சொல்லப்பட்டால் ஸலவாத்து சொல்வதினால் நன்மை மட்டும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில வெள்ளிக்கிழமையில மிம்பர் படியில காலை வைக்கும் போது ஆமீன்னு சொல்றாங்க. ரெண்டாவது படியில காலை வைக்கும் போதும் ஆமீன்னு சொல்றாங்க. மூணாவது படியில காலை வைக்கும் போதும் ஆமீன்னு சொல்றாங்க. கீழே இறங்கின உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லலாம் நீங்க ஆமீன் ஆமீன் ஆமீன்னு சொன்னீங்கன்னே என்ன காரணம்னு கேட்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நானா ஆமீன் சொல்லலை, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னை சொல்ல சொன்னார்கள், நான் சொன்னேன்றாங்க. முதலாவது படியில காலை வைக்கும்போது பெற்றோரில் ஒருவரோ இருவரோ இருந்து யார் நல்ல முறையில் நடக்கவில்லையோ அவர் நாசமடையட்டும்னு துவா செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன்றாங்க. ரெண்டாவது படியில காலை வைக்கும்போது யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்து தன் பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய அளவிற்கு அமல் செய்யலையோ அவர் நாசமடையட்டும்னு துவா செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன்றாங்க. மூணாவது படியில காலை வைக்கும்போது யார் அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயர் சொல்லப்பட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர் மீது நாசமடையட்டும்னு துவா செஞ்சாங்க, நான் ஆமீன் சொன்னேன்றாங்க. ஸலவாத்து சொல்வதினால் 10 முறை அருள், 10 முறை பாவ மன்னிப்பு, 10 முறை அந்தஸ்து கிடைப்பதை பெரிதாக நினைக்கக்கூடிய நாம ஸலவாத்து சொல்லலைனா ஏற்படக்கூடிய நாசத்தையும் யோசித்து ஸலவாத்து சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயர் சொல்லப்பட்டால் ஹயாத் இருக்கிற வரைக்கும் ஸலவாத்தை இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். சொல்லுவோமா? யார் என்ன நினைச்சாலும் நமக்கு தேவை கிடையாது. இந்த இவங்க என்ன ரசூலா பேரை கேட்டால் ஸலவாத்து இப்படி சத்தமாக சொல்கிறாங்களே, நினைச்சா நினைச்சிட்டு போகிறாங்க. அருள் கொடுக்கக்கூடியவன் நமக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறான். ஸோ ஸலவாத்தை சொல்லக்கூடியவங்களாக நாம் இன்ஷா அல்லாஹ் இருப்போம்.